அந்த வானம் எவ்வளவாய் அழகா இருக்கு, இதை உண்டாக்கின தேவனே, இந்த மரங்களை உண்டாக்கின தேவனே, இந்த புல் பூண்டுகளை உண்டாக்கின தேவனே. நிச்சயமா அவர் உணர்ந்திருப்பார். ஏன்னா அவருடைய சங்கீதத்துல வர்ணிக்கிறார். அவருடைய தேவன் உண்டாக்கின ஒவ்வொரு கிரியேஷன்ஸ் பத்தி வர்ணிக்கிறார். அப்போ அதை அனுபவிச்சிருக்கிறார் தாவீது. அனுபவிச்சு அனுபவிச்சு தேவனை புகழ்ந்து பாடி தன்னுடைய ஆத்துமா தேவனோடு இணைஞ்சிருக்கிறார் அந்த மனுஷன். அந்த சின்ன பையன் தாவீது, அவருக்கு உண்டான ஒரு சேலஞ்ச். இவருக்கு வந்து ராஜாவுடைய அரண்மனையில காணப்படலை. ஆனா அவர்கள் சகோதரர் ஆறு பேரும் உயர்ந்த ஸ்தலத்துல தான் இருக்காங்க. ஆனா இந்த மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை, அவங்க அப்பா போய் ஆகாரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு சொல்லிட்டான். கேள்விப்படுறார், ஒரு அந்நிய மனுஷன் இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறத தன்னால தாங்க முடியல. தன்னுடைய ஆத்மா கொழுந்து விட்டு எரியுது. எப்படி தேவனை நிந்திக்கலாம்? இஸ்ரவேலின் தேவனாகிய இஸ்ரவேலின் பரிசுத்தர், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர், அவர் எப்படி நிந்திக்கிறதுக்கு ஒரு புறஜாதி மனுஷனுக்கு இடம் கொடுக்கலாம்? தனக்குள்ள ஒரு வைராக்கியம், ஒரு பக்தி, தேவன் மேல் பற்றுதல், அந்த ஆத்துமா தேவனை தேடுகிறது. கர்த்தர் பார்க்கிற அப்படியே அவரை பிளான்ட் அப்படியே எடுத்துட்டு வந்து சவுலுக்கு முன்பதாக நிக்க வைக்கிறதுக்கு அந்த ஆத்துமாவை கொண்டு வர்றார். அந்த கொண்டு வந்த ஆத்துமா எவ்விதமாக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திற்கு விரோதமாய் நின்ன மனுஷனை முறியடித்து தேவனுக்கு மகிமை செலுத்தார். இதுதான் இந்த சங்கீதமாகிய சங்கீதம் பதினெட்டு சொல்லப்படுது. சொல்லி அவர் எப்படி தேவனை வர்ணிக்கிறார் வாசிக்கலாம்.
என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூருவேன்.
பியூட்டிஃபுல்லா சொல்றார் பாருங்க. என் பெலன் கர்த்தர் தான். அந்த பெலனாகப்பட்டது தான் தேவன் கொடுத்திருக்க வைத்திருக்கிற அந்த சேலஞ்சை ஜெயிக்கும்படியா செய்தது. என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் நான் அன்பு கூறுகிறேன். எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும்?
கர்த்தர் எதிர்பார்க்கிறது எப்படின்னா, நாம் அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அவரை அன்பு கூறணும். இந்த வசனத்தை கீழே போடுவாங்க, அதை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோ. அந்த வசனத்தின்படி நாம் முழு இருதயத்தோடு நம்ம தேவனை தேடுகிறோமா? முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் தேவனை அன்பு கூறணும். இந்த மனுஷன் தாவீது நிறைய ஃபால்ஸ் அவர் பண் தப்பு பண்ணிட்டார். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, என் இருதயத்துக்கேற்ற மனுஷன் சொல்றார். இன்னைக்கு நம்ம நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். இன்னைக்கு தேவன் என்னை பார்த்து அவர் சொல்லணும், சாரா நீ என் இருதயத்துக்கேற்ற மகள்னு சொல்லணும். உங்க பேரை போட்டுக்கோங்க அந்த இடத்துல. உங்க பேரை என்னவோ அந்த பேரை போட்டு என் இருதயத்துக்கு ஏற்றவன் ஏற்றவள் என்று சொல்லி உங்களை குறித்து தேவன் சொல்ல முடியுமா? அப்படி இல்லைன்னா செக் பண்ணிக்கோங்க. ஆண்டவரே, நான் எந்த இடத்துல நான் உங்களை ஹர்ட் பண்ணேன், என்ன அந்த இடத்துல என்ன கனெக்ட் பண்ணிடுங்க. நான் உம்மை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடு உம்மை நேசிக்க எனக்கு கற்றுத்தாங்க. இதை சொல்லி தேவனிடத்துல நம்ம ஒப்புரவாகும் போது நமக்கு கொடுக்கிறது என்ன தெரியுமா? தேவன் மிகுந்த சமாதானம். இந்த உலகம் தருகிற சமாதானம் கிடையாது. இன்னைக்கு பாருங்க, பத்து கோடி அல்ல ஆயிரம் கோடி நம்ம கையில காசு இருந்தாலும் தேவன் கொடுக்கிற சந்தோஷமும் சமாதானத்துக்கு ஈடாகாது. அது ஒரு நிறைவுக்குள்ள நம்ம காணப்படுவோம். அந்த நிறைவானவர் நமக்குள்ள வரும்போது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா குறையும் போயிடும். நல்ல நல்லா வச்சுக்கோங்க உங்க மனசுல. நிறைவான தேவன் நமக்குள் வரும்போது, இந்த வசனத்தையும் உங்களுக்கு போடுவாங்க. நிறைவான தேவன் நமக்குள் வரும்போது நம்ம வாழ்க்கையில காணப்படுகிற என்னென்ன குறை இருக்குதோ அந்த குறைகளெல்லாம் கர்த்தர் நம்மை விட்டு அகற்றி போடுவார். நம்ம செய்ய வேண்டியது அவரை வர வைக்கணும். தெய்வாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா, அண்ட சராசரங்களை படைத்த தேவன் நம் இருதயத்துக்குள் வாசம் செய்கிறதுக்கு இந்த ஆலயத்தை அவருக்கு திறந்து தரணும்.
நம் இருதயம்தான் இன்றைக்கு நம்மளுடைய சரீரம் தான் அவருடைய ஆலயம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை மற்ற சபை கூடி வரதில் போறதெல்லாம் ஒரு கார்பரேட். ஏன்னா சபை கூடி வரதில் விட்டு விடாதன்னு தேவன் கொடுத்த கட்டளை அது. ஆனா அனுதினமும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்மளோடு இணைந்து நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லி கர்த்தர் நம்மளோட கூட இருந்து நடத்துவார். அந்த கிருபைக்குள்ள கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். சரி, இப்ப அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் அடைக்கலம் புகும் என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார்.
I think ஒன்பது காரியம் சொல்லப்படுதுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் வாசிமா.
கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் அடைக்கலம் புகும் என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார்.
ஸோ இந்த எட் ஒன்பது காரியத்தை நம்ம படிக்கும்போது அவர் என்ன எந்த ஸ்தானத்துல தன் தேவனாகிய கர்த்தரை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம் ஆண்டவருடைய ஸ்தானம் ஒரு விசுவாசிக்குள்ள எங்க இரு காணப்படுகிறது? ஏனோ தானோன்ட்டு இருக்காங்களா, இல்ல இந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களா? தேவன் he is my rock. ராக்னா it cannot be shaken. அப்போ தேவன், தேவனாகிய கர்த்தர் ஏசப்பா என்னை அசைக்கப்படுவதற்கு அவர் முதலாவது எனக்கு இடம் கொடுக்க மாட்டார். அவர்தான் எனக்கு கோட்டை. எந்த தீங்கும் என்னை அணுகாத படிக்க அவர் அப்படியே என்னை கவர் பண்ணியிருக்கிறார். எந்த விதமான தீங்கா இருக்கட்டும். தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்துல சொல்லுது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தா கூட அது உன்னை அணுகாது. So he has covered us. அந்த அளவுக்கு அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கிறார் பாருங்க. ஒண்ணு என்ன என்ன அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் நான் அந்த இடத்துல ஒரு டோர்வே ஓப்பன் பண்ணால் ஒழிய சான்ஸே இல்லை. நம்மளுடைய மாம்சம் இடம் கொடுத்து தீங்கான காரியத்தை என்ட்ரி கொடுக்கிற போதுதான் அந்த தவறுதல் நிமித்தம்தான் நான் விழுவேனே தவிர கர்த்தர் என்னை அவ்விதம் எவ்விதமாக ஃபோர்ட்ரஸ் அவர் என்னை சொத்திலும் கவர் பண்ணியிருக்கிறார். தெய்வஜனமே, நாம் ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டிய காரியம் இது. அவர் பலத்த துருகமா இருக்கிறார், கோட்டையா இருக்கிறார். தாவீது ராஜா வர்ணிக்கும் போது இந்த ஆக்சுவலா இந்த சங்கீதத்தை நம்ம படிக்கும் போதே எத்தனையோ போராட்டத்துல இருந்து நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு கர்த்தர் உதவி செய்தார். பயங்கரமான போராட்டங்கள் அது வரும்போது இந்த சங்கீதத்தை எடுத்து வாசிக்கும் போதே கர்த்தர் எனக்கு பதில் கொடுத்திருக்கிறார். இதை அனுபவித்திருக்க, இதை வாசிக்கும் போதே எனக்கு பதில் கொடுத்திருக்கிறார். நீங்க என்ன சூழ்நிலை என்ன போராட்டத்துல இருக்கீங்களோ கர்த்தருடைய சமூகத்துல இதை வைங்க. இதை எடுத்து வாசிக்கும் போது, ஸ்பெஷலி இந்த எயிட்டீன்த் சாம் உணர்ந்து வாசிக்கும் போது, அவரை உயர்த்தி சொல்லும் போது, தேவனாகிய கர்த்தாவே, நீங்க தான் எனக்கு ராக், கோட்டை, என் பெலன், என் அடைக்கலம் நீங்க தான், எனக்கு பாதுகாப்பா இருக்கிறவங்க நீங்க தான், ஷீல்டு, பொல்லாத நேர அக்னி அஸ்திரங்கள் அனைத்தையும் விசுவாசத்தோடு எடுத்து நிற்கிறதுக்கு அந்த ஷீல்ட் ஆஃப் ஃபெய்த்தை வைக்கிறதுக்கு இந்த ஷீல்டை யூஸ் பண்றாரு. என் ரட்சிப்பு, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை அனுபவிக்கிறார் இந்த இடத்துல. ரட்சிக்கப்படுவதற்கு கர்த்தரை முன்வைக்கிறார். My high tower, உயர்ந்த ஸ்தலம். அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாகி இரட்சிக்கப்படுவேன்.
இது வந்து வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். துதிக்கு பாத்திரர், அந்த அந்த வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் ஐந்து பன்னெண்டு.
அவர்களும் மகா சத்தமிட்டு, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐசுவரியத்தையும் ஞானத்தையும் பெலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராய் இருக்கிறார் என்று சொன்னார்கள்.
புதிய ஏற்பாட்டில் எவ்வளவு அருமையா கர்த்தருடைய வார்த்தை ஒப்பிடுகிறார். துதிக்கு பாத்திரர் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே.